புதூர் உத்தமூரில் நம்ம அண்ணன் வீட்டுக்கு சோலார் பிளான்ட்டானது போட்டு கொடுத்துருக்கோங்க.
ஆ. ம் ம் ம்.
இங்கே என்ன பண்ணியிருக்கோன்னா டூ கிலோவாட் கொண்ட ஒரு யூனிட்டானது அமைச்சு கொடுத்துருக்கோம். யார் அமைச்சு கொடுத்துருக்கான்னா இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம கம்பெனி பிகேஜி சொல்யூஷன்ஸ் திருச்சி. உங்கள் இல்லத்தை சோலார் மூலம் ஒளிரச் செய்யுங்கள். இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்கள் ஏசியை இயக்கிடுங்கள், மின்சார கட்டணம் இல்லாமல். மின்சார கட்டணம் இல்லாமல்னா நாம் பயன்படுத்தக்கூடிய யூனிட்டுக்கு மின்சார கட்டணம் இல்லை. ஆனால் இபி நெட்வொர்க் பயன்படுத்துகிறோம் இல்லையா, அதற்கு மின்சார கட்டணம் உண்டுங்க. சரி, என்ன பிளான்ட்டு போட்டிருக்கோம்னா யூடிஎல் பிளான்ட் போட்டு கொடுத்துருக்கோம். யூடிஎல் சோலாரோடது இந்த ஏசி டிசி டிபி பாக்ஸ் இருக்கு இல்லையா, எல்லாமே யூடிஎல் பிராண்டு. ரெண்டு கிலோவாட்டு. இப்போ அட் ப்ரெசண்ட்டு கொஞ்சம் வெயில் கம்மியாக இருக்க மாதிரி டவுன் ஆகுது. சரி, ஓகே, என்ன இருக்குன்னு பார்ப்போம், எவ்வளோ வாட்ஸ் கிடைக்குதுன்ட்டு. இப்போ நான் அங்கேயே வரும்போது ஆயிரத்தி இருபது வாட்ஸ் போணுச்சு, வெயில் அப்படியே குறைஞ்சிது, ஐநூற்றி சில்லற வாட்ஸுக்கு வந்துருச்சு. அதாவது எந்த அளவுக்கு வெயில் இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு வாட்டேஜ் அவுட்புட்டானது தொடர்ச்சியாக கூடுதலாக நமக்கு கிடைக்கும். உங்கள் வீட்லேயும் இது போன்ற பிளான்ட் ஆனது அமைச்சு இபி பில்லை தவிர்ப்பதற்கு முயற்சி செய்யலாம். நீங்கள் நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த பிளான்ட் அமைப்பதற்கு எவ்வளோ நாள் எடுத்துக்கிட்டோன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு பத்து நாள் முடிச்சிட்டோமா?
ம் வேலை
இந்த பிளான்ட் ஒர்க்கு எத்தனை நாள் வேலை செஞ்சாங்க?
நாலு அஞ்சு நாள் தான் வேலை முடிஞ்சுச்சு.
நாலஞ்சு நாளாக வேலை முடிச்சு. நாலஞ்சு நாள் முடிச்சு.
ஆமாம், அஞ்சு அஞ்சு நாள் தான். ம்.
சப்சிடி
சப்சிடி அறுபத்தி ரெண்டாயிரரூவா வந்திருக்கு. ம்.
இல்லை, அதோட எவ்வளோ நாளில் வந்துச்சு?
ஒரு ஒரு மாதம்.
ஒரு மாதம் ஆகிடுச்சு. ஆக்சுவலி நடக்க அண்ணன் தான் கூட்டு கொண்டு போய் பஸ் போல தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தச்சங்குச்சியில் போடுறதுக்கு கூட்டு கொண்டு காமிச்சாங்க. அவங்க வீட்டுக்கு ரெண்டு கோட்டு தான் போட்டோம், இங்கே அண்ணன் வீட்டுக்கும் ரெண்டு கோட்டு தான் போட்டோம். போட்டதில் அவங்க
அவங்களுக்கு அவங்களுக்கு அறுபத்தஞ்சாயிரம் வந்திருக்கு.
அறுபத்தி நாலாயிரத்தி ரூபா, அதாவது அறுபத்தி ஆயிரம் வந்து கிடச்சிது. இவங்களுக்கு அறுபத்தி ஆயிரத்தி எண்ணூறுரூவா அப்படிங்கிற லெவலில் கிடச்சிருக்குங்க. இந்த சோலார் பிளான்ட்டு, இந்த ரெண்டு கிலோ பிளான்ட் ஆனது இப்போது இயங்கிட்டு இருக்கும்போது போன மாதம் பில்லு உடனே
நூற்றம்பது ரூபா தான் வந்துச்சு.
நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா, நான் சரி சரியாக சொல்ல போனால் நூற்றி ஐம்பத்தி நாலு பில்லு வந்துச்சு. அவங்களுக்கு ஐம்பத்தி நாலு ரூபா அப்படிங்கிற லெவலில் வந்துச்சு. ஏன் இந்த பில்லிங் அது கூட குறைச்சி வருதுன்னு சொல்லிட்டு எங்களாலையும் ட்ரேஸ் பண்ண முடியல. ஓகே, அடுத்தடுத்து பில்லிங் அமௌண்ட்டை பற்றியும் வீடியோஸ் போஸ்ட் பண்ணலாம். இங்கே நான் போட்டு கொடுத்த பிளான்ட்டு அண்ணன் வீட்டில் பக்காவாக சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகுது. இது இருபத்தஞ்சி வருஷம் வாரண்ட்டி உள்ளதுங்க. இந்த இன்வெர்ட்டரை பொறுத்தவரை பத்து வருஷம் வாரண்ட்டி. இந்த இன்வெர்ட்டரை பொறுத்தவரை பத்து வருஷம் வாரண்ட்டி. மேலே போட்டுக்கூட பிளான்ட் இருக்கு இல்லையா, சோலார் பேனல்ஸு, அது வந்து நட்டாக்க இருபத்தஞ்சி வருஷம் வாரண்ட்டி கொண்டது. இபி பில் குறைக்கணும், இபி பில்லை வந்து நட்டாக்க கட் பண்ணணும், பில் கட்டி மாற முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். நம்மளோட கான்டாக்ட் நம்பரானது இங்கே இருக்குங்க. சோலார் பிளான்ட் டூ கிலோவாட்டுங்க இது. இதோட உற்பத்தி ஒரு நாளைக்கு பத்துலேருந்து பதினோரு யூனிட் வரையும் கிடைக்குதுங்க. இதுதான் அந்த ஃபஸ்ட்டு இபி பில்லுங்க, நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா.